Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
மதுரை மூன்று மாவடி அருகே ஆக்கிரமிப்பு இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் மற்றும் கடைகளை அகற்றும் பொதுப்பணித்துறையினர் அகற்றும் போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அங்கு வந்திருக்கக்கூடிய ஜேசிபி வாகனங்கள் உள்ளிட்ட வாகனங்களை மறித்து மறியலில் ஈடுபட்டார்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அங்கு பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டிருந்த தீயணைப்புத்துறை வாகனம் மூலமாக தண்ணீர் அவர்கள் உடலிலே பீச்சி அடிக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். தொடர்ந்து போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் அங்கு அதிக அளவில் குவிக்கப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட ஏழு பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேரை கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதாவது மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் அருகே இருக்கக்கூடிய மூன்று மாவடி பகுதியில் சம்பக்குளம் பாசன வாய்க்கால் என்கிற ஒரு பிரதான பாசன வாய்க்கால் இருக்கிறது. அந்த கால்வாய் ஓரத்தில் நீண்ட காலமாக ஆக்கிரமிப்பு செய்து அந்த கால்வாய் ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலே வீடுகள் மற்றும் கடைகள் கட்டப்பட்டிருந்தது. ஏறத்தாழ இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் கடைகள் அனைத்தும் கட்டப்பட்டு அவர்கள் நீண்ட காலமாக குடியிருந்து வந்தார்கள். இந்த நிலையில் அந்த ஆக்கிரமிப்பை பொதுப்பணித்துறையினர் இன்று அகற்றினார்கள். காலை ஏழு மணி முதலே பல்வேறு காவல்துறை பாதுகாப்புடன் அவர்கள் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் ஈடுபட்டார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துத்தான் ஒரு குறிப்பிட்ட மக்கள் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டார்கள். உடனடியாக அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் அகற்றிய போது அவர்களுக்கு இருவருக்கும் இரு தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த மக்கள் அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள். தற்கொலைக்கு முயற்சித்தவர்களை உடனடியாக அவர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து அவர்களையும் காவல்துறை வாகனத்தில் அழைத்து சென்று தற்போது காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த சாலை முழுவதும் ஒரு பதட்டமான சூழல் இருந்ததனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தற்போது இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறது. அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அனைத்து கடைகள் மற்றும் வீடுகளும் தற்போது இடிக்கப்பட்டு பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் அந்த இடங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.